குரூப் ஏல இருந்து நியூசிலாந்தும் இந்தியாவும் செமிஃபைனலுக்கு போயாச்சு. ஸோ அடுத்து இந்தியாவும் நியூசிலாந்தும் விளையாட போகிற மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஒரு குவார்டர் ஃபைனல் மாதிரி தான். இப்போது Pakistan உம் பங்களாதேஷும் வெளியே போயாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மோத போகிற இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து இது விர்ச்சுவலாக ஒரு செவன்த் எயித்து பிளேஸுக்குன்னு நீங்கள் ஒலிம்பிக்ஸ்லாம் பார்ப்பீங்கல்ல, இல்லைன்னா நீங்கள் ஒரு அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் பார்ப்பீங்களா. ஸோ அந்த மாதிரியான ஒரு போட்டி, ஒரு சம்பிரதாய ஒரு போட்டி தான். ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, கௌரவத்துக்காக நடக்கிற ஒரு போட்டியாகவும் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா பங்களாதேஷ் வந்து ரெண்டு மேட்ச் உதப்பட்டாங்க, செம்மையாக உதப்பட்டிருக்கிறாங்க. முஷ்பிகுர் ரஹீம் வந்து பார்த்தீங்கன்னா ஷண்ட்டை பேக் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Pakistan உக்கு குத்து எந்த பக்கத்துல இருந்தாலும் விழலை, கிரவுண்ட்லேயும் விழுந்துச்சு, அங்கே இருக்கிற ஆடியன்ஸும் குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ட்ரை சீரீஸ்லேருந்து இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் பவுன்ஸ் பேக் ஆகி வருவாங்கன்னு நினைக்கும் போது அது நடக்கவே இல்லை Pakistan பொறுத்த வரைக்குமே. ஸோ அதனால் பங்களாதேஷ் ஒரு வேளை Pakistan தோத்தாங்கன்னா, டிஃபெண்டிங் சாம்பியன் இந்த ஹோஸ்ட்டாக இருக்கிறவங்க, அதுவும் ராவல்பிண்டியில் நடக்கப்படுற மேட்ச்சில் தோத்துட்டாங்கன்னா கலவரம் ஆயிரும். ஜெயிக்கிறதுங்கிறத தாண்டி அதை எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து மேட்ரு. இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் வந்து இந்த ஐசிசி ஈவெண்ட்ஸுகளில் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்களான்னு தெரியும், எனக்கு தெரிஞ்சு பெருசாக சிறப்பாக பண்ணது கிடையாது. அது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாக இருந்தாலும் சரி தான், இப் இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடி வேர்ல்டு கப்பாக இருந்தாலும் சரி தான், அந்த கோவிடுக்கு முன்னாடியோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த டீம் பெருசாக எதுவும் பண்ணவும் இல்லை. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு டீமும் வின் பண்ணி ஃபேன்ஸுகளை யாரை குளிர் வைக்க போகிறாங்க, பெருசாக யார் யாரை ஹர்ட் பண்ண போகிறாங்க, ஸோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டெக்கத்லானும் cricanandaவும் அந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க ஒவ்வொரு போட்டிகளும் ஒவ்வொரு நாளும் கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பங்களாதேஷ் வர்சஸ் Pakistan ஒரு சம்பிரதாய போட்டியாக இருந்தாலும், பட் அது அவங்க யார் ஜெயிக்கிறாங்க போகிறாங்கங்கிறது இருந்தாலும், பட் இங்கே நீங்கள் ஜெயிக்கணும். இது சம்பிரதாய போட்டியாக எடுத்துக்கக்கூடாது, ஒரு சேலஞ்சிங்கான ஒரு போட்டியாக நீங்கள் எடுத்துக்கணும். அந்த வகையில் நான் ஒவ்வொரு நாளும் கேட்குற கேள்வி, ஒரு கேள்வி நான் அப்படியே தான் வச்சுருப்பேன், இன்னொரு கேள்வி தான் நான் மாற்றுவேன். இந்த தடவையும் அதே பேட்டர்ன் தான். யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பா, Pakistana பங்களாதேஷா? ஓகே, அடுத்ததாக இந்த மேட்சோட player of the match award யார் வாங்குவா? இந்த ரெண்டு கேள்வி தான். ஓகேங்களா? யார் இந்த மேட்சை ஜெயிப்பா, யார் player of the match award வாங்குவா அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?
ஜெனியல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடாமுயற்சியில் குரூப் ஏல மேட்ச் நம்பர் ஒம்பது Pakistan வர்சஸ் பங்களாதேஷ் மேட்சோட pre analysis and fantasy prediction give away sponsor Decathlon. இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க cricananda கேள்வி கேட்டு பரிசுகள் கொடுக்குறாங்கன்னா அந்த பரிசு கொடுக்க போகிறது யாருன்னா டெக்கத்லான் தான் கொடுக்க போகிறாங்க. டெக்கத்லானில் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கலாம், தரமாக இருக்கும். நீங்கள் ட்ராவலராக, ட்ரெக்கராக, இல்லைனா நீங்கள் ஒரு ஹைக்கராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒரு மாதிரி குவாலிட்டியான பொருட்கள், உங்களுக்கு பேக்காக இருக்கலாம், நீங்கள் கூலரமாக இருக்கலாம், அதான் டென்ட்டாக இருக்கலாம், பாட்டிலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் டெக்கத்லானில் வாங்கலாம். பட் குவாலிட்டியாக இருக்கும். அது ஒரு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி நல்லாவும் இருக்கும். ஸோ லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், ஷாப்பிங் பண்ணலாம். இல்லைப்பா நான் நேரில் தான் போய் பார்த்து குவாலிட்டி செக் பண்ணி வாங்குவேன் அப்படின்னா Decathlon ஊருப்பட்ட இடத்துல இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் போய் ஷாப்பிங் பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம், நல்லாவும் இருக்கும். ப்ரிவியூக்குள்ளேயும் போகலாம். ஸோ இந்த மேட்சோட ராவல்பிண்டியோட pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் ராவல்பிண்டியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த ஷூட் பண்ணுற இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்க வேண்டிய South Africa versus Australia match இது வரைக்கும் நடக்கல, மழை இருக்குது. நான் வெதர் வெதர் ஃபார்காஸ்ட் பார்க்கும்பொழுது அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு மழை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுதான் ஆக்சுவலி ராவல்பிண்டியில் லாஸ்ட் மேட்ச்சு. நல்ல வேளை லாஸ்ட் மேட்ச்சு. இதுவே வேற ஒரு டீமுக்கு தான் டூ ஆர் டை போட்டியாக அடுத்த நாட்களில் வரும்பொழுது ராவல்பிண்டியில் வந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஓகே, ராவல்பிண்டி பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பேரடைஸ். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இங்கே பங்களாதேஷுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து கிராஸஸ் விட்டுருந்தாங்க. விக்கெட் வழக்கத்துக்கு மேலே சர்ஃபேஸ் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பால் கலரில் ப்ளஸ் மேலே கிராஸ் இருந்தது, ஹார்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் பிரேஸ்வெல் விக்கெட் எடுத்தார். அவருக்கு நேச்சுரலாகவே டேர்ன் கிடைக்குங்கிறதுனாலையும் தென் பேட்டர்ஸுகளை ஆட வச்சு அவர் விக்கெட் எடுத்தார். கொஞ்சம் ஃப்ளைட் பண்ணி ஒரு மாதிரி ஃபாலோ த்ரூ நல்லா இருந்துச்சு. பால் ரிலீஸிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சரியாக ரிலீஸ் பண்ணி விக்கெட் எடுத்தார். ஸோ டைமென்ஷன்ஸ் ஒரு பக்கம் ரொம்ப பெருசு பிச்சோட டைமென்ஷன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் பண்ணுறவங்க, ஸ்லோயர் ரன் போடுறவங்க, பேஸ் வேரியேஷன்ஸ் பண்ணுறவங்க, அது ஃபாஸ்ட் பவுலராக இருந்தாலும் சரி தான், ஸ்பின்னராக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு விக்கெட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ராவல்பிண்டி பேட்டிங் பேரடைஸ் தான். பவுலர்ஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்க, சரியான ஃபீல்ட் செட் வச்சாங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவும் முடியும். ஸோ ஹை ஸ்கோராக இருக்குமா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோராக மாறுமா அப்படிங்கிறது ரெண்டு டீமோட கையிலையும் தான் இருக்குது. பங்களாதேஷ் இது வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்கிறாங்க நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக. இரநூத்தி இருபத்தி எட்டுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்காங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக துபாயில். Pakistan எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி அறுபதுக்கு ஆல் அவுட் ஆனாங்க நியூசிலாந்து கிட்ட. இந்தியா கிட்ட இரநூத்தி நாற்பத்தொன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அப்புறம் ட்ரை சீரீஸில் வந்து முந்நூற்றி முப்பதுலாம் சேஸ் பண்ணும்பொழுது அவுட் ஆனாங்க. முந்நூறு ப்ளஸ்ஸையும் சேஸ் பண்ணாங்க. புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சி இங்கே பாருங்கள், ரெண்டு டீமும் நல்ல டீமு, குவாலிட்டியான டீமு. அவங்க நினச்சா முந்நூறையும் அடிக்க முடியும், அசாத்தியமாக அடிக்க முடியும். பட் எனக்கு பங்களாதேஷ் மேலே டவுட் இருக்குது. பட் Pakistan ஆல் முடியும். ஆனால் Pakistan ஓட பிளேயர்ஸ் அந்த அளவுக்கு ஆடணுமே, அங்கே அதுதானே பிரச்சனையே. ஸோ பேட்டிங் சர்ஃபேஸில் toss, first batting, second batting, மழை எனக்கு தனியாக அதை முடிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். மழையை பொறுத்த வரைக்கும் மழை தான் எல்லாமே முடிவு பண்ணும் போது. பிளேயிங் லெவல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா Pakistan சைட்லேருந்து மாற்றங்கள் இருக்கும். ஷஹீன் ஷாஃப்ரி ரொம்ப எக்ஸ்பான்சிவாக இருக்கார். அவர் ட்ராப் பண்ணுறதை பற்றியோ ரெஸ்ட் பண்ணுறதை பற்றியோ பெருசாக யோசிக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவரை அவரை தாண்டி இப்போ ஹாரிஸ் ரஃப், நசீம் ஷாலாம் நல்லா போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, பெட்டராக பண்ணுறாங்க. அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்னேனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்பாங்க. ஷஹீன் ஷாஃப்ரியை பெஞ்ச் பண்ணிவிட்டு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்துருக்கிறீங்க ஆடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தயாப் தாஹிருக்கு வந்து சான்ஸ் கொடுத்து பார்த்தாச்சு, சரியாக பண்ணலை. அப்போனா கம்ரான் குலாமை உள்ள வச்சு பார்ப்பாங்க. உஸ்மானும் ஃபஹீம் அஷ்ரஃபும் மேபி பெஞ்ச் தான், ஓகேங்களா. ரெண்டு மாற்றம் இருக்கும். ஷஹீன் ஷாஃப்ரிக்கு பதிலாக ஹசனேன் வருவார். அதுக்கப்புறம் தாயப் தாஹிருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ரான் குலாம் வருவார். இந்த ரெண்டு மாற்றமும் இங்கே இருக்கும். அந்த பக்கத்தில் பங்களாதேஷ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஷண்டோ என்னதான் முஷ்ஃபிக் ரஹீமை பேக் பண்ணாலும் ஒரு விக்கெட் கீப்பர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ எமோன் அந்த பக்கம் பிளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கே வேணாலும் அவர் மேலே கீழே வந்து பிளேஸ் பண்ணி ஆடவும் வைக்கலாம். ஏன்னா எல்லாரும் மாதிரி மாறி மாறி தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
சௌமியா சர்கார் ரிட்டன் திரும்ப வருவாரா அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியல. ஆனால் பாகிஸ்தான் மேலே ஒரு டீமை ஆட போகிறாங்க அப்படிங்கும்பொழுது ஸோ சௌமியா சர்கார் இருந்தால் பெட்டராகவும் இருக்கும். யோசிப்பாங்களா தெரியலை. பவுலிங் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்ரியோவை அவங்க கலைக்க மாட்றாங்க. அவங்க வந்து இந்த நசூம் அகமதை உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களாங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. மெஹதி ஹசன் மிராஸ் ஆல்ரெடி இருக்காருங்கிறதுனால எனக்கு இவங்க லெவன்ஸில் பெருசாக சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பில்லை. முஷ்ஃபிகர் ரஹீமுக்கு வேலை மேபி யமான் வந்தால் வாய்ப்பு இருக்குது. சௌமியா அப்போது யமான் வந்தால் சௌமியாவுக்கு வாய்ப்பு இல்லை, சௌமியா வந்துட்டாருன்னா யமானுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். பங்களாதேஷ் பாகிஸ்தான் ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் இதுவாக தான் இருக்கும் போது. சி பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் நிறைய அதிரடி மாற்றங்கள் தேவைன்னு நான் நினைக்கிறேன். இல்லை தடவி கொடுத்து எடுத்துகிட்டு போவாங்களான்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்த காலகட்டத்தில். இன்னொன்று மே மாதம் நடக்க வேண்டிய பங்களாதேஷ் பாகிஸ்தான் சீரீஸ் வந்து ஜூ அந்த ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து இந்த வருஷத்தில் பங்களாதேஷ் ஹோஸ்ட் பண்ணுறாங்களா, பாகிஸ்தான் போயிட்டு பங்களாதேஷில் ஆட போகிறாங்களா அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட முடிந்தது. இது ஒரு பக்கம் இருக்கலாம். பேட்டில் நேருக்கு நேர் வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே உளறிட்டு தொலைச்சிட்டேன். ஏன்னா பங்களாதேஷ் வந்து ஒரு இரநூத்தி நாற்பது மேலே போக முடியல, பாகிஸ்தான் வந்து முந்நூறுலாம் அடித்தவங்க அப்படியே இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பதுன்னு சுருங்கி சுருங்கி விழுந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பங்களாதேஷ் வந்து பவுலிங் அட்டாக்ல திறம்பட செயல்பட்டு ஆப்பனண்ட்டை வந்து ஒரு கம்மி ரன் அடித்தாலும் அந்த கம்மி ரன்னை சேஸ் பண்ணுறதுல வந்து ஒரு முப்பது ரன் முப்பது ஓவர்லாம் இல்லை நாற்பத்தஞ்சு ஓவர் எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் ஆனால் என்னன்னா ஒரு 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 கிடுக்குப்பிடி போட்டதுக்கு அந்த கம்ஃபர்டபுள்னஸை வந்து உணர வச்சிடுறாங்க. ஸோ அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்கிறேன். பட் பங் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நியூசிலாந்து முந்நூற்றி அறுபது அடித்தாங்க, இந்தியா இரநூத்தி நாற்பத்தி நாலு ரொம்ப ஈஸியாக சேஸ் பண்ணாங்க. பங்களாதேஷோட பவுலிங் அட்டாக்கை விட பாகிஸ்தானோட பவுலிங் அட்டாக் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குதோ, குவாலிட்டியை விட அவங்க எக்ஸிக்யூட் பண்ணதில். இப்போது இந்த பக்கம் அப்ரார் அகமது சூப்பராக பண்ணிட்டாரு. அப்புறம் நஹி நசீம் ஷா அவருக்கு அடுத்து ஒரு மாதிரி பெட்டராக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். குஷ்தில் ஷாவோட பவுலிங் பார்க்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் அவர் சரியாக பண்ணலை, சரியாக பயன்படுத்தலை. இந்த பக்கத்தில் நீங்கள் வந்து ரிஷாத் அகமது எனக்கு நல்லா பண்ண மாதிரி எனக்கு பெட்டராக தோணுச்சு. இனிஷியல் ஓவர்ஸில் முஸ்தபிசுர் ரஹ்மான், தஸ்கின் அகமது, அதுக்கப்புறம் நஹீத் ராணா டெட்லியாக இருந்தாங்க அகேன்ஸ்ட் நியூசிலாந்து. இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் அந்த மேட்ச் வந்து ஒரு மாதிரி மேலே கீழே தான் இருந்தது. பட் ஆனால் ரெண்டு ரிஷாதோட பவுலிங் ரெண்டு மேட்ச்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரெண்டு டீமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி இல்லாமல் ஒரு சரியான ஒரு பவுலிங் அட்டாக் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. சரியான பவுலிங் அட்டாக் இல்லை, பாகிஸ்தானும் நல்ல பவுலிங் அட்டாக்கே இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கே ஒன்றும் இல்லை. இப்போ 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 பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷை என்ன சொல்கிறது பேக் பண்ணி ஒரு நூறுக்குள்ள ஆல் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்ககிட்ட அந்த மாதிரி குவாலிட்டியான பவுலர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானோட பவுலர்ஸ் அந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணணுமே, அதுதானே பெரிய ஒரு பிரச்சனையே. ஷஹீன் ஷாஃப்ரி நல்ல பாலே ஆக்சுவலி போடவே இல்லை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. ஒரு நல்ல பால் அது ரோஹித் சர்மாவுக்கு போட்டால் அந்த போல்டு மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. ஸோ பவுலிங் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் நாள் நான் போனேன் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பங்களாதேஷும் ஓகே தான், பாகிஸ்தானும் ஓகேவாக தான் இருக்கிறாங்க. பேட்டிங்க்கு வருவோமே கதைக்கு. பேட்டிங்கில் என்ன இருக்கானு சொல்ல போகிறீங்க? அதான் ஆல்ரெடி ஸ்கோர்லாம் வளர்த்து வச்சுட்டீங்க, இதுக்கப்புறம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். சரி ஓகே, பட் விஷயம் என்னன்னா இங்கே வந்து சவுத் ஷக்கீல் நல்லா விளையாண்டுட்டாரு, ரிஸ்வானும் நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் குஷ்தில் ஷா மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பக்கத்தில் இந்த ஜக்கர் அலி மாதிரி தான் குஷ் குஷ்தில் ஷா ரெண்டு பேருக்கும் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கலாம். மேலே தையூப் தாஹிர் வெளியில் அனுப்புகிறாங்கன்னா இப்போ கம்ரான் குமார் குலாம் வராருன்னா கம்ரான் குலாமை பின்னாடி ஆட வச்சுட்டு இல்லை குஷ்தில் ஷா போகலாம். இல்லை குஷ்தில் ஷாவை ஆட வச்சுட்டு கும்ரான் கம்ரான் குலாமை கீழ் வெளியில் அனுப்பிட்டு ஃபஹீம் அஷ்ரஃப் கீழே ஆட வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு ஆல்ரவுண்டரும் கிடைப்பாங்க. எப்படி யோசிக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் ஜக்கர் அலி கீழே வருவார். அவர் வந்து ஒரு எட்டாவது விக்கெட் ஒன்பதாவது விக்கெட் பசங்க கூட சேர்ந்து நின்று ஆடிட்டு ஒரு நாற்பது ரன் அடிச்சிட்டு இருப்பார். அவருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது மெஹதி ஹசன் மிராஸை கீழே அனுப்பிட்டு ஜக்கர் அலி மேலே. சரி, பேட்டிங்கில் ஜக்கர் அலி நல்லா விளையாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் தன்சீதுக்கு நல்லா பால் பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஹெரிடோய் நல்லா பேட் பண்ணி பேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இங்கே ஒரு மூணு நாலு பேர், இங்கே ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு டீம்லேயும் பாருங்கள், பாபர் அசம் நல்ல பேட்டர், ரன் அடிக்க மாட்டாரு. முஷ்ஃபிகர் ரஹீமும் முகமதுல்லா மஹமதுல்லா போன மேட்ச்சில் ஆட வச்சாங்க, அதுக்கு முந்தின மேட்ச்சில் ட்ராப் பண்ணாங்க. ஸோ ரெண்டு டீமுக்கிட்ட குவாலிட்டி ஆஃப் பேட்டர்ஸ், குவாலிட்டியான பேட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்க யாரும் ரன் அடிக்க மாட்டாங்க, அதான் பிரச்சனை. இப்போ ரிஷாத் வர்சஸ் பாபர் அசம், நான் மெஹதி ஹசன் மிராஸுக்கு போட போக மாட்டேன், நடந்துச்சுன்னா okay. But Rishad versus Babar Azam இதை எதிர்பார்க்குறேன். அதாவது தஸ்கின் அகமது, முஸ்தபிஸ் ரஹ்மான், நஹித் ராணா, வில்லியம்சன் எப்படி நஹித் ராணா எடுத்தாரல்ல அதே மாதிரி பாபர் அசமுக்கும் ஒரு பொடி வச்சா விழ வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிஷ ரிஷாதையும் பாபர் அசமோட பேட்டிலையும் நான் பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் முஷ்ஃபிக் ரஹீம் ஹைட்டு கம்மி தான், ஆனால் புல் ஷாட்ஸ் நல்லா ஆடுவார். ஃபாஸ்ட் பாலர்ஸில் ஒரு மாதிரி உப்பர் கட் சூப்பராக ஆடுவார். ஹாரிஸ் ரஃபும் நசீம் ஷாவும் எப்படி போட போகிறாங்க, ஹசன் எப்படி பண்ண போகிறாங்க, ஷஹீன் ஷா அஃப்ரிடிலாம் இங்கே தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. பேட்டர் கொஞ்சம் குள்ளமாக, அதாவது பேட்டர் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறாருன்னா அவங்க என்ன மாதிரியான ஷார்ட்ஸ் ஆடுவாங்க, அது ஒரு பக்கம் யோசிக்கிறதை தாண்டி அவங்கக்கிட்ட போய் ஃபைட் பண்ணிட்டு இல்லாமல் அந்த கோவத்தை பாசிட்டிவாக மாற்றணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதை தான் ஷஹீன் ஷா அஃப்ரிடிலாம் மிஸ் பண்ணுறாரோன்னு எனக்கு பர்டிகுலராக எனக்கு தோணுது. ஸோ பார்ப்போம். பங்களாதேஷ் கிட்ட இருக்கக்கூடிய பேட்டர்ஸ்களில் நான் எதிர்பார்க்கறது ஒரு முஷ்ஃபிக் ரஹீம், மஹமூதுல்லா, ஹெரிடோய், ஜகர் அலி விளாடுறாங்க. மெஹதி ஹசன் மிராஸ் கிட்டேருந்து பேட்டிங்லேருந்து எனக்கு ஒரு பெரிய ரன்ஸ் தேவைப்படுது. ஏன்னா எப்பவுமே அவர் தான் சேவ் பண்ணுவார். இந்த பக்கத்தில் Pakistan கிட்டேருந்து அதே தான் அதே தான் இமாம் உல் ஹக் போன மேட்ச்சில் தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனார். அப்படிலாம் இல்லாமல் ஒரு மாதிரி நின்று ஸ்டே பண்ணி ஆடி அவசரப்படாமல் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு வேளை ஆடி இருந்தாங்கன்னா பங்களாதேஷ் அந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா ஸ்கோர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் இமாம் உல் ஹக் ஆரம்பத்தில் அவுட் ஆகாமல், அதுக்கப்புறம் ரிஸ்வான் அவுட் ஆகனே சவுத் சைக்கிள் அவுட் ஆகாமல், இப்படிலாம் இல்லாமல் இருந்தால் பெரிய ஸ்கோர் வந்திருக்கும். எல்லா தப்பையும் சரி பண்ணிட்டு லாஸ்ட் மேட்ச் போகும்பொழுது நல்ல விதமாக ஆடி பிரான்ஸுக்கு விருந்து படைப்பாங்களா? இந்த பக்கத்தில் ஹெரிடோய் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாரு. இந்த பக்கத்தில் வந்து யார் ஹண்ட்ரட் அடிக்க போறா Pakistan சைட்லேருந்து? எனக்கு நல்லா பவுலிங்கும் போடணும், நல்லா பேட்டிங்கும் பண்ணணும் Pakistan சைட்லேருந்து. அதே தான் இந்த பக்கத்துலேயும் நான் வந்து பங்களாதேஷ் சைட்லேருந்து புஷ் பண்ணுவேன். ஸோ Pakistan ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜுக்கான சான்ஸ் இருக்குது அண்ட் பங்களாதேஷ் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜுக்கான சான்ஸ் இருக்குது. பட் ஒருவேளை இது தப்பாக நடந்து பங்களாதேஷ் வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், Pakistan ரொம்ப ரொம்ப கஷ்டம், தலை குனிஞ்சு போகணும். பங்களாதேஷ் தானே, பங்களாதேஷ் அதெல்லாம் ஒரு பெரிய டீம், பட் ஆனால் அவங்கள விட ஒரு பெட்டரான பிளேயர்ஸ் வச்சுருக்கிறாங்க Pakistan. பட் தோத்துறாங்கன்னா ரொம்ப மோசமாயிரும். இதுதான் என்னோட வின்னிங் பர்சன்டேஜ். நீங்கள் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷனில் போகலாம். இந்த மேட்சோட ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன பயம்னா மழை கீழே ஏதாவது வந்து சொதப்பிடக்கூடாது. பட் ஓகே, டீம் நான் சொல்கிறேன். ஆகா அலி சல்மான், அப்புறம் குஷ்தில் ஷா, ரிஷாத் ஹசைன். எப்படி இவங்களெல்லாம் எடுக்காமல் இருப்பேன். பேட்டிங்கில் ஹெரிடோய், ஷண்டோ ஆடலைனாலும் எனக்கு ஷண்டோ மேலே ஒரு கண்ணு இருக்குது, ஷண்டோவை பிக் பண்ணுறேன். பேட்டிங்லாம் நான் பாபர் அசாமை பிக் பண்ணுறேன். பாபர் அசாமா என்னன்னு நீங்கள் கேட்கலாம், வர விளக்கம் தரேன் உங்களுக்கு இருங்க. விக்கெட் கீப்பிங்கில் நான் ஜக்கர் அலியை பிக் பண்ணுறேன். அப்புறம் ரிஸ்வானியும் பிக் பிக் பண்ணுறேன். இதில் நான் பாபர் அசாம் ஏன் பிக் பண்ணுறேங்கிற விளக்கம் கொடுத்துட்றேன். எனக்கு பாபர் அசாம் எப்படி ஒரு முப்பது ரன் எடுத்து கொடுத்துட்றாரு. பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாக ஆடும்பொழுது மேபி அவருக்கு பேட்டில் கொஞ்சம் சரியாக பட்டு ஒரு ஐம்பது அறுபது எழுபது தேத்திட்டாருன்னா, ஸோ அதனால் நான் பிக் பண்ணுறேன். இல்லை நீங்கள் பாபர் அசாமுக்கு மேலே நீங்கள் வேறு யாரை பிக் பண்ணுவீங்க? இமாம் உல் ஹக்கா தெரில எனக்கு. பாபர் அசாம் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட் மற்றவங்க மேலே இருக்கிறத விட எனக்கு இவர் மேலே இருக்குது. அப்புறம் பவுலிங்கில் வந்து நான் நசீம் ஷா, அப்ரார், நஹீத் ராணா, இதில் வந்து ஷஹீன் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ரஃப் இவங்கெல்லாம் எடுக்கலையே cricanandha நீங்களா? ஷஹீன் ஷா அஃப்ரிடி இந்த லெவன்ஸில் இருப்பாரான்னு தெரில, இருந்தாங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு நஹீத் ராணா மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பக்கத்துலேருந்து ஒரு டஸ்கின் அகமதை விட, ஒரு முஸ்தபிசுர் ரஹ்மானை விட. ஸோ அதனால் நான் நஹீத் ராணாவை பிக் பண்ணியிருக்கிறேன். நான் இதுதான் என்னோடய டீமு. இதில் நான் பாபர் அசாம் எடுத்ததை பற்றி நான் விளக்கம் கொடுத்துட்டேன். அப்புறம் எனக்கு ரிஸ்வானும் எனக்கு அதே தான். ஸோ நான் எடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக இந்த ட்ரீம் லெவனில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நிறைய பேட்டர்ஸ் தான் பிக் பண்ணியிருக்கேன். ஒரு பவுலர்ஸையோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸையோ கொஞ்சம் ஆல்ரவுண்டர்ஸாக கொஞ்சம் அதிகம், பட் பவுலர்ஸை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். பொதுவாக பவுலர்ஸில் அதிகமாக எடுப்பேன். நீங்கள் ஒருவேளை சரியாக சொல்லுங்கள், எனக்கு தெரில. பவுலர்ஸ் விக்கெட் எடுத்தாலும் கொஞ்சம் ரன்களை நிறைய லீக் பண்ணுறாங்கிறதுனால எனக்கு அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் பவுலர்ஸில் கம்மி பண்ணிவிட்டு பேட்டர்ஸ் பக்கம் போகிறேன். கேப்டன் வைஸ் கேப்டனையும் கொஞ்சம் நாளாகவே நான் வந்து பேட்டர்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறேன். பட் இந்த மேட்ச்சில் நான் கேப்டன் வைஸ் கேப்டன் யாரை சஜஸ்ட் பண்ண போகிறேன்னா குஷ்தில் ஷா, ரிஷாதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஆகா அலி சல்மானுக்கு ஓவர் முன்னாடி கொடுக்க மாட்டாங்க, ஒரு அப்ரார் இருக்காருங்கிறதுனால லேட்டாக தான் வராரு. அது வரைக்கும் போமான்னு தெரில பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும். குஷ்தில் ஷாவை நான் கேப்டனாக போடுங்க, ரிஷாதை வைஸ் கேப்டனாக போடுங்க. ரிஷாதுக்கு பவுலிங் எப்படியும் ஒரு பத்து ஓவர் கிடைக்கும், குஷ்தில் ஷாவுக்கு ஒரு ஏழு ஓவர் கிடைக்கும், பேட்டிங்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் வந்து குஷ்தில் ஷா, ரிஷாத் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு இருக்கான தான் எனக்கு Pakistan ஓட பேட்டிங் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, நான் மேலே நான் ஒரு பாபர் அசாம் நான் பிக் பண்ணுறேன், ரிஷாதையும் நான் பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பிக் பண்ணுறது சரியான ஒரு சாய்ஸ் தான். ஸோ நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஆனால் இதில் வந்து குஷ்தில் ஷாவை மேலே ப்ரொமோட் பண்ணால் நம்மளை அவங்கள கேப்டனாக போடலாம். பட் மேலே அவரை ப்ரொமோட் பண்ணி விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சு பாருங்க, மேலே ஆகா அலி சல்மான்லாம் இருக்கார். ஸோ ஆகா அலி சல்மானுக்கு எதர்ச்சியாக நீங்கள் பவுலிங் கொடுத்தாலும் நீங்கள் கேப்டனாக அவரை போட்டாலும் உங்களுக்கு அது லக்கு தான். புரியுதுங்களா? சரி, ஓகே. இவங்க தான் என்னோடய டீமு, இவங்க தான் என்னோடய கேப்டன் வைஸ் கேப்டனு. பார்த்து எடுங்க, மழையெல்லாம் பார்த்து எடுங்க. இருபது ஓவராக கூட மாற்றலாம். ஏன்னா ராவல்பிண்டியில் மேட்சே கேன்சல் ஆச்சு, South Africa Australia match. So அந்த மாதிரி இந்த மேட்ச் கேன்சல் ஆகுமான்னு எனக்கு தெரில. பட் இது நல்ல டீமாக நான் பார்க்குறேன், பார்த்து எடுங்க. அண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஃபேண்டசி வந்து ப்ரெடிக்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோங்களை நான் சந்திக்கிறேன்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?